இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, காமெடி பண்ணுற தமிழ் ஆக்டர் பற்றி தான் நம்ம சொல்ல போகிறேன். அவங்க 6 ஃபேமிலி ஃபோட்டோ தான் நம்ம சொல்ல போகிறேன். அவங்க யார் யார் ஃபேமிலி ஃபோட்டோட இருக்காங்கன்னு நம்ம பார்க்க போகிறோம். முதல் ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா சுருளிராஜ் சார் ஃபோட்டோ தான் நம்ம பார்க்குறோம். அவங்க ஃபேமிலியோடு இருக்காங்க பாருங்கள். ரெண்டாவது ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா கவுண்டமணி சார், அவங்களும் ஃபேமிலி ஃபோட்டோட இருக்காங்க பாருங்கள். மூணாவது பார்த்தீங்கன்னா செந்தில் சார், அவங்களும் ஃபேமிலி ஃபோட்டோட இருக்காங்க பாருங்கள். நாலாவது ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா வடிவேல் சார், அவர் ஃபேமிலி ஃபோட்டோட இருக்கார் பாருங்கள். அஞ்சாவது பார்த்தீங்கன்னா யோகி பாபு சார் ஃபேமிலி ஃபோட்டோட இருக்கார் பாருங்கள். ஆறாவது பார்த்தீங்கன்னா சூரி சார் ஃபேமிலி ஃபோட்டோட இருக்கார் பாருங்கள். எல்லா 6 ஃபேமிலி ஃபோட்டோ நம்ம பார்த்தோமா. இந்த மாதிரி அடுத்த வீடியோ நம்ம இது மாதிரி புதுசாக எதாவது பார்க்கலாம். சேனல் பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். பாய்.